அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை இருநூத்தி முப்பதாவது குறள். சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதூஉம் ஈதல் இயையாக் கடை. யாச்சகர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்து உதவ முடியாத நிலை வந்துவிட்டால் துக்கத்தை அளிக்க வல்ல மரணமே சிறந்ததாகும். உலகத்தாருக்கு கொடுக்கும் போது அத்தனை பேரும் நேசிப்பர், பூர்ணப்படுவாய். வாழ்க்கையின் பயன் புகழ், சொர்க்கம் என எல்லாம் கிடைக்கும் கொடுப்பவர்களுக்கு. இன்னொருவருக்கு பயன்படாத இந்த உடம்பு பாரமாகும். எனவே சாதலே இனிது. சாதலை விட துன்பமானது ஒன்றுமில்லை. வறியவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை எனில் சாவதை விட துன்பமாகும் என விளக்குகிறார். அன்பின் வளர்ச்சி தன் பொருளை மற்றவர்களுக்கு கொடுப்பது. சமூகம் முழுவதும் அன்பு பரவ அன்பின் அடையாளமாகும். சமூகம், புகழ், இம்மை, மறுமை என இல்லற தர்மத்தை கடைபிடிக்கும் மனிதன் நிறைவடைகிறான் என்று கூறுகிறார். பாவிகளின் உடலை சுமப்பது பூமிக்கு பாரம் என்று முன்பே கூறியுள்ளார். ஒரு பொருளை தன்னிடம் வைத்துக்கொண்டே கொடுக்காமல் இருப்பது மரண வேதனையினும் மிக கொடிது என்கிறார். இருநூத்தி இருபத்தி எட்டு, இருநூத்தி இருபத்தி ஒன்பது, இருநூத்தி முப்பது இந்த மூன்று குறளாலும் ஈயாமையின் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.